சாயிராம் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி வட்டம் நல்லதே செய்வோம் நல்லதே நடக்கும் சாயிராம் இன்னைக்கு விஷ்ணு சகசிரநாமம் நாற்பத்தஞ்சாவது திருநாமம் தாதுர் தாதுருத்மாய நமகம் படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு ஒரு பேரழகியை படைக்க வேண்டுமென்று எண்ணம் தோன்றியது அதனால் தன் கற்பனை நயங்களை எல்லாம் திரட்டி ஒரு பேரழகியை உருவாக்கி கொண்டிருந்தார் இதை கண்டு பொறாமை கொண்ட சரஸ்வதி தன் மகனான நாரதரை அழைத்து உன் தந்தை ஒரு பேரழகியை உருவாக்கிக் கொண்டிருக்கிறார் குற்றமில்லாத பெண்ணாக அவளை உருவாக்கப் போவதாக பெருமிதம் கொண்டிருக்கிறார் எப்படியாவது அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு குறை ஏற்படும்படி செய்துவிடு என்றாள் பிரம்மா அந்த பெண்ணை படைத்து முடித்து விட்டார் அவளுக்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று யோசித்தார் ஹல்யம் என்றால் குற்றம் என்று அர்த்தம் எந்த குற்றமும் இல்லாத பேரழகியாதால் ஹ அகல்யா என்று பெயர் வைத்தார் அவளது தலையெழுத்திலும் அகல்யா என்று எழுதினார் பிரம்மா அந்நேரம் பார்த்து அங்கே வந்த நாரதர் பிரம்மாவிடம் பேச்சு கொடுத்து அவரது கவனத்தை திசை திருப்பிவிட்டு அப்பெண்ணின் தலையெழுத்தில் இருந்த ஆ என்னும் எழுத்தை மட்டும் விட்டார் ஹல்யா என்று ஆகிவிட்டது ஹல்யா என்றால் குற்றமுள்ளவள் என்று பொருள் சரஸ்வதி சொன்னபடி நாரதர் அப்பெண்ணுக்கு குறையை உண்டாக்கிவிட்டார் பெயர்தான் அகல்யா குற்றமற்றவள் ஆனால் தலையலத்தில் அல்யா குற்றமுள்ளவள் என்று உள்ளது பிரம்மாவும் இதை கவனிக்கவில்லை அகல்யாவுக்கு திருமண வயது வரவே பல தேவர்கள் அவளை மனம் வந்து கொள்ள விரும்பினார்கள் நாரதரின் யோசனைப்படி பிரம்மா யார் மூவுலகையும் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் பெண் கொடுப்பேன் என்று கூறிவிட்டார் இந்திரன் ஐராவதத்தின் மேல் ஏறினான் அக்னி பகவான் ஆட்டின் மேலும் வர்ண பகவான் முதலையின் மேலும் வாயு பகவான் மானின் மீதும் ஏறி மூவுலகைச் சுற்றினார்கள் அதற்குள் மிகவும் முதியவரான கௌதம மகர்ஷியை பிரம்மாவிடம் அழைத்து வந்தார் நாரதர் கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பசுவை பிரதிஷனம் செய்யுமாறு கௌதமரிடம் நாரதர் வேண்டினார் அவரும் பிரதிர்ஷனம் செய்தார் பிரம்மாவிடம் கன்றை ஈன்று கொண்டிருக்கும் பசுவை சுற்றினால் மூவுளங்களையும் சுற்றியதற்கு சமம் இதோ கௌதமர் சுற்றிவிட்டார் அகல்யாவை இவருக்கு மனமுடித்து தாருங்கள் என்றார் நாரதர் அதை ஏற்றுக்கொண்டு அகல்யாவை கௌதமருக்கு மனமுடித்து தந்தார் பிரம்மா மூ உளங்களையும் சுற்றிவிட்டு வந்த இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் ஏமாற்றமடைந்தார்கள் எப்படியாவது அகல்யாவை அடந்தே திர வேண்டும் என்று இந்திரன் முடிவு செய்தான் அதன்படி அவன் செயல்பட அகல்யாவை கல்லாக போகும்படி கௌதமர் சபித்தார் கல்லாக இருந்த அகல்யாவின் மீது துகள் பட்ட பட்டபோது அவள் மீண்டும் பெண்ணானாள் அதை கம்பன் கண்ட கல்மிசை காகுத்தன் கலல் துகள் உண்ட பேதமை மயக்க வேறுபட்டு உருவம் மெய் உணர்பவன் கலல் கூடியது ஒப்ப பண்டை வண்மா வண்ணமாய் நின்றனல் மாமுனி பணிப்பான் என்கிறார் பண்டை வண்ணமாய் நின்றனன் என்றால் கௌதமர் திருமணம் செய்து கொள்ளும் போது எப்படி கற்புடைய தூய இளம் பெண்ணாக இருந்தாலும் அந்த இளமையை தூண் மீண்டும் பெற்று தூய்மையானவளாக எழுந்து நின்றாள் என்று பொருள் ராமனின் திருவடித்துகள் அவள் மேல் பட்ட போதும் அவளது தலையெழுத்தில் இருந்த ஹல்யா என்பது அகல்யா என்று மாறிவிட்டது அதனால்தான் அவள் இப்போது குற்றமற்றவள் ஆனாள் இவ்வாறு பிரம்மா எழுதும் தலையெழுத்தையே மாற்றும் வல்லமை எம்பெருமனுடைய திருவடிகளுக்கும் பாதகைகளுக்கும் உள்ளதென்று ஸ்ரீ வேதாந்த தேசிகன் பாதுகா சகசிரத்தில் அருளி செய்துள்ளார் படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கு தாத்ரு என்ற பெரு பெயரொன்று அந்த தாத்ருவான பிரம்மாவைக் காட்டிலும் உயர்ந்தவனாக இருந்து கொண்டு அவர் நம் தலைகளில் எழுதும் தலையெழுத்தையே மாற்ற வல்லவனாக விளங்கும் எம்பெருமான் தம பிரம்மாவை காட்டிலும் உயர்ந்த படைப்பாளி என்று போற்றப்படுகிறான் நம் தலையெழுத்தையும் நல்ல விதமாக மாற்றியமைக்க ஸ்ரீராமனையும் அவனது பாதுகைகளையும் வேண்டிக்கொண்டு தா தாது ருத்தமாய நம நிற தினமும் சொல்லுவோம் ஓம் நமோ நாராயணாய சர்வம் கிருஷ்ணார்பணம் ஜெய் சாயராம் சாயப்பாவின் திருவடிகளே சரணம்